இந்த உலகத்துல நம்ம எவ்வளோ பெரியவர்களை நம்ம பார்க்குறோம். பணத்துல பெரியவர்கள், அதிகாரத்துல பெரியவர்கள், பதவியில பெரியவர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பார்ப்போம். இந்த மனிதர்கள் இப்படி யாராவது ஒருத்தருக்கு பயந்து கொண்டே தான் இருப்பாங்க. நம்ம ஏரியாலேயே ஒரு பெரிய ஆள்பா, இவரை கண்டா இந்த ஏரியாவே நடுங்கும், அவர் வந்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம், ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறாரு, அவர் கண்ணை காட்டினாலே எல்லா வேலையும் நடக்கும், அவர் கையசைச்சாலே இவ்வளோ பெரிய வேலைலாம் நடக்கும், அவ்வளோ பெரியவர் அவர், பெரிய இடத்துல உனக்கு வேலை வாங்கி கொடுப்பாரு, அவருக்கு தெரியாத ஆளே கிடையாது, எல்லாரையும் அவருக்கு தெரியும், உனக்கு என்ன வேலை ஆகணும்னாலும் அவர்கிட்ட போனீன்னா நடக்கும். இன்றைக்கும் அப்படிப்பட்ட பெரிய மனிதர்கள்லாம் உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. பணத்துல பெரியவங்க, பதவியில பெரியவங்க, அதிகாரத்துல பெரியவங்க, இப்படி எல்லாவற்றிலும் பெரியவங்களா இருந்தாலும் இவர்களெல்லாம் காட்டிலும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்மை உண்டாக்கின தேவன். வாசிப்போம் ரெண்டு நாளாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரிதாயிருக்கும். யார் சொல்றது? சாலமோன் சொல்றாரு. சாலமோன் ராஜா என்ன சொல்றாரு? எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர். நீங்க வானத்திலும் பூமியிலும் எவ்வளோ தேவர்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவர்களை காட்டிலும் எங்கள் தேவன் பெரியவர். அவர் எப்படிப்பட்ட தேவன்? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவரால் கூடாத காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை.
எப்பேற்பட்ட பிரச்சனையை கொண்டு போனாலும் அதை சுலபமாக தீர்க்கிற வழியை சொல்லுகிற கர்த்தர் அவர். அவ்வளோ பெரியவர் அவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பல இடங்கள்ல அவர் சொல்லுகிறார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த தேவன் இன்னொருத்தரை பெரியவர்னு சொல்றாரு. அது யாருன்னு நம்ம பார்ப்போமா? இதோ நீ
ஆகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். இது மரியாளிடத்துல தேவதூதன் பேசுகிற காரியங்கள். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக அவள் கர்ப்பவதி ஆவாள் என்று தேவதூதன் அவளிடத்துல வந்து பேசும்போது இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவதூதன் இங்கு சாட்சி கொடுக்கிறான். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். அவர் எப்படி இருப்பார்? பெரியவராய் இருப்பாராம். இவ்வளவு அதிகாரத்தோட இந்த தேவதூதன் சொல்ல முடியும்னா பிதாவாகிய தேவன் சொல்லாமலா தேவதூதன் சொல்லுவாரு? நிச்சயமா இல்ல. இந்த மாதிரி பெரியவரா இருப்பார் அப்படின்றது வேற யாருக்குமே வேதத்துல கொடுக்கப்படல. கர்த்தாதி கர்த்தர் ஒருவருக்கு தான் பெரியவர்ன்றது சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல. அதுக்கப்புறம் இயேசுவை அவரே இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாரு? அவர் பெரியவராய் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த இயேசு எப்படி பெரியவரா இருக்கிறார், எதனால இவர் பெரியவரா இருக்கிறார், அதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன் இவரை பெரியவர்னு சொல்றாரு, இவர் எதுல எல்லாம் பெரியவரா இருப்பார்? வாசிப்போம். யோவான் எட்டு ஐம்பத்தி மூணு. எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீர் பெரியவனோ? அவர் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், உன்னை நீ எப்படிப்பட்டவன் ஆக்குகிறாய் என்றார்கள். யாரு? பரிசேயர்கள். இயேசு இப்போ உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல சில வாக்குவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இயேசு சொல்லும்போது என்ன சொல்றாரு? ஐம்பத்தி ஓராம் வசனம், ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய வார்த்தையை கை கொண்டு ஒருத்தன் நடந்தா அவனுக்கு மரணமே கிடையாது அப்படின்னு சொல்லி. இப்போ யூதர்கள் இதை பிடித்து கொண்டார்கள். இதுல இருந்தே எங்களுக்கு நல்லா தெரியுது நீ ஒரு பிசாசு பிடித்தவன்னு. ஏன்னா ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், ஆனா நீ என்ன சொல்ற? என்னுடைய வார்த்தையை கை கொண்டவன் மரிப்பதில்லைன்னு சொல்ற, அது எப்படி உன் சரியாகும்? எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீர் பெரியவரோ? அவ்வளவு பெரிய ஆளாப்பா நீ? ஆபிரகாம் எங்கள் பிதாவா இருக்கிறாரு, அவரை காட்டிலும் நீ எப்படி பெரியவரா இருக்க முடியும்? அவரே மரிச்சிட்டாரே, நீ வந்து உன்னுடைய வார்த்தையை கை கொண்டு நடந்தா மற மரிக்க மாட்டாங்கன்னு சொல்ற, அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது இயேசு என்ன சொல்றாரு? ஐம்பத்தி ஆறாம் வசனம், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். ஒரே ஆச்சரியம் எல்லாருக்கும். இவர் இப்படி சொன்ன உடனே, எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீர் பெரியவனோ அப்படின்னு கேட்கிறவங்க கிட்ட ஆமா அப்படின்னு சொல்லாம, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளைக்கான ஆசையா இருந்தான். என்னுடைய நாளைக்கான ஆசையா இருந்தான்னா கிறிஸ்து எப்ப பிறப்பாரு, அவர் எப்ப இந்த பூமிக்கு வந்து இந்த மக்களை ரட்சிப்பாரு, அவர் எப்படி ரட்சிக்க போகிறார் அப்படின்றத காண ஆபிரகாம் ஆவலா இருந்தானாம், ஆசையா இருந்தானாம், கண்டு களி கூர்ந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அவன் கண்டு களி கூர்ந்தான்? மோரியா மலையில ஈசாக்கை பலி கொடுக்க போகும்போது கர்த்தர் அந்த இடத்துல அவனை வேண்டான்னு, பலி கொடுக்க வேண்டான்னு சொன்ன பிறகு அந்த இடத்துல ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து ஆபிரகாம் அந்த ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துகிறான் இல்லையா? இப்போ ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டி அங்கே ரத்தம் சிந்தப்படுகிறது. அதை ஆபிரகாம் தேவ ஆட்டுக்குட்டியாகவே காணுகிறான், அதை கிறிஸ்துவாகவே காணுகிறான், அதை கண்டு களி கூர்ந்தான் என்று இயேசு சொல்லுகிறார். மோரியா மலையிலே ஒரு ஆட்டுக்குட்டியை ஈசாக்குக்கு பதிலாளாக அவன் பலியிடும் போது இயேசு கிறிஸ்துவை அங்கே அவன் கண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தை அவன் அங்கு கண்டிருக்கலாம். இப்போ ஒரு மனுக்குலத்தின் பாவங்கள் எப்படி தேவாட்டுக்குட்டியானவர் மீது வைக்கப்பட்டு அவர் எப்படி அடிக்கப்படுவார் என்பதை ஒரு பிக்சரை போல கர்த்தர் ஆபிரகாமுக்கு முன்னமே சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஆபிரகாம ஒரு சிநேகிதனை போல பாக்குறாரு. உனக்கு சொல்லாம உனக்கு அறிவிக்காம நான் எதையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஏற்கனவே நிறைய காரியங்களை ஆபிரகாமுக்கு அறிவிச்சிருந்தாரு கர்த்தர். உன்னுடைய சந்ததியார் நானூத்தி முப்பது வருட காலம் எகிப்து தேசத்துல அணி அடிமைகளா இருப்பாங்கன்னு சொன்னாரு. சோதோம் கொமோராவை அழிக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஆபிரகாம் கிட்ட சொல்லிட்டு தான் போறாரு. இப்படி பல காரியங்களை ஆபிரகாமுக்கு அவர் தெரிவிக்கிறார். அது போல இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவர் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு காண்பித்திருக்கிறார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு, அவன் கண்டு களி கூர்ந்தான். உடனே இவங்களுக்கு கோபம் வருது. ஐம்பத்தி ஏழாம் வசனம், அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். அவர் வந்து சொல்லல நான் ஆபிரகாமை பார்த்தேன்ட்டு, ஆபிரகாம் என்ன பார்த்தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவங்க என்ன கேக்குறாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகல, நீ ஆபிரகாமை பாத்தியா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட இயேசுவினிடத்துல சண்டைக்கு போக பாக்குறாங்க. அவரை எப்படியாவது கொலை செய்யணும்னு தேடுறாங்க இல்லையா? அதனால உனக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட ஆகல, அதுக்குள்ள ஆபிரகாமை பார்த்தேன் எப்படின்னு நீ சொல்றியே எப்படி அப்படின்னு. ஐம்பத்தி எட்டாம் வசனம், அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே யார் இருக்கிறது? கிறிஸ்து இருக்கிறார். ஆமென்.